இதுக்குள்ள 11 வம்சம் இருக்கு. இந்த 11 வம்சத்துல இருந்தும் வயசுக்கு வராத 11 பொம்பளை பிள்ளைகளை செலக்ட் பண்ணி கோவில் வீடு செவ்வாய் வீட்டுல கூட்டியாந்து விட்டுருவாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோலத்துல சாமி ஊரை சுத்தி வலம் வரும். சாமி தூக்குறதுக்கு முன்னால ஒவ்வொரு வம்சத்தையும் கூப்பிட்டு மரியாதை கொடுப்பாங்க. அந்த வம்சத்துல பெரியாள் யாரோ அவர் வாங்கிக்குவார். பரிவட்டம் கட்டுறது உனக்கானக்காங்கிற சண்டையெல்லாம் இங்கே கிடையாது சார். பங்காளிகளுக்குள்ள என்ன சண்டை சாடிக்கு இருந்தாலும் இந்த மரியாதை வாங்கும்போது ஒத்துமையா கூட்டமா வருவாங்க. உலகத்துல எந்த மூலை முடுக்கையில இருந்தாலும் சரி இந்த திருவிழாவுக்கு வந்து சேர்ந்துருவாங்க. ஏன்னா உங்க வம்ச பங்காளி படபல அதிகமா எங்க வம்ச பங்காளி படபல அதிகமானு காமிச்சுக்குவாங்க. ஒவ்வொரு வம்சத்திலையும் 50 குடும்பத்திலிருந்து 120 குடும்பம் வரைக்கும் இருக்கும். இந்த திருவிழா 10 நாள் நடக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வம்சத்தோடைய மண்டபப்படி தினமும் கரகாட்டம், படம், பாட்டு, கச்சேரி, வில்லு பாட்டு, வள்ளி திருமணம்னு வச்சு கலக்குவாங்க.
எப்பாடுபட்டாலும் பிற்பாடு வராதவர், எப்பாடுபட்டாலும் பிற்பாடு வராதவர், எப்பாடு.